முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி ஒன்பது இ. தலைப்பு Bhishmarai கொல்வேன் என்ற Krishnan. I will slay Bhishma, said Krishna. Bhishma Parva section fifty nine C, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் பதினேழு. இந்த பதிவின் சுருக்கம். சாத்யகியை மெச்சிய Krishna Bhishmarai தானே கொல்லப் போவதாகச் சொன்னது. கைகளில் சக்கரத்துடன் Bhishmarai எதிர்த்து சென்ற Krishna. தன்னை கொல்ல Krishna ஐ வரவேற்ற Bhishma. Krishna இன் காலை பிடித்து கெஞ்சிய Arjuna. கோபம் தணிந்த Krishna மீண்டும் தேரில் ஏறி கடிவாளத்தை பிடித்தது. கௌரவ படையில் எழுந்த ஆரவாரம். இப்பொழுது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி ஒன்பது இ, Bhishmarai கொல்வேன் என்ற Krishna. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். பாண்டவ தரப்பின் அந்த மன்னர்களில் முதன்மையானோர் ஒன்றாக போர்க்களத்தை விட்டு ஓடிக்கொண்டிருந்ததை கண்டும், அந்த பார்த்தன் Arjuna மென்மையாக போரிட்டதை குறித்து கொண்டும், போரில் Bhishma பெரும் பலத்துடன் முயற்சித்துக் கொண்டிருந்ததையும், அனைத்து புறங்களிலிருந்து விரையும் கௌரவர்களையும் கண்டும் பொறுத்து கொள்ள முடியாதவனும் தாசார்களின் உயர் ஆன்ம பாதுகாவலனுமான அந்த வாசவனின், அதாவது அந்த இந்திரனின் தம்பி Krishna, சினியின் புகழ்பெற்ற பேரன் சாத்யகியை மெச்சி பேசியபடி, ஓ சினிகுலத்து வீரா சாத்யகி, எவர் பின்வாங்கிச் செல்கிறார்களோ அவர்கள் புறமுதுகிடுகிறார்கள் என்பது உண்மையே. எவர் இருக்கிறார்களோ அவர்களையும் வெளியேற விடுவாயாக. விரைவில் இப்போரில் தொண்டர்களோடு கூடிய Bhishmaரையும் துரோணரையும் அவர்களது தேரில் இருந்து நான் வீழ்த்தப் போவதை பார். குரு படையில் ஒருவரும் என் கோபத்திற்கு தப்பப் போவதில்லை. எனவே கடுமையான எனது சக்கரத்தை எடுத்து உயர்ந்த நோன்புகளை கொண்ட Bhishmarai நான் கொல்லப் போகிறேன். தேர் வீரர்களில் முதன்மையான Bhishma மற்றும் துரோணர் ஆகிய இருவரையும் அவர்களின் தொண்டர்களோடு சேர்த்து போரில் கொன்று தனஞ்சயனையும் மன்னர் யுதிஷ்டிரரையும் பீமனையும் அஸ்வினி இரட்டையர்களையும் மகிழ்விக்கப் போகிறேன். திருதராஷ்டிரர் மகன்கள் அனைவரையும் அவர்களின் தரப்பை அடைந்த மன்னர்களில் முதன்மையானோர் அனைவரையும் கொன்று மகிழ்ச்சியாக நான் மன்னன் அஜாத சத்ரு அந்த யுதிஷ்டிரரிடம் நாட்டை கொடுப்பேன் என்றான் Krishna.
இதை சொன்ன அந்த வசுதேவர் மகன் Krishna குதிரைகளின் கடிவாளத்தை கைவிட்டு ஆயிரம் வஜ்ராயுதங்களுக்கு நிகரான பலத்தை கொண்டதும் சூரியனை போன்ற பிரகாசத்தை கொண்டதும் கத்தியை போன்று கூர்மையான முனைகளை கொண்டதும் அழகிய துளை கொண்டதுமான சக்கரத்தை தன் வலது கரத்தில் சுழற்றி கொண்டே தேரிலிருந்து கீழே குதித்தான். தனது நடையால் பூமியை நடுங்கச் செய்த உயர் ஆன்ம Krishna Bhishma ஐ நோக்கி மூர்க்கமாக விரைந்தான். கோபத்தால் தூண்டப்பட்டவனும் தேவர்களின் தலைவனுடைய, அதாவது இந்திரனுடைய தம்பியுமான விஷ்ணுவுமான அந்த எதிரிகளை கலங்கடிப்பவன் Krishna சினத்தால் குருடானதும் தாக்குதலுக்காக செருக்குடன் நிற்பதுமான யானைகளின் இளவரசனை, அதாவது தலைமை யானையை கொல்லும் விருப்பத்துடன் செல்லும் சிங்கத்தை போல தனது துருப்புகளுக்கு மத்தியில் இருந்த Bhishma ஐ நோக்கி விரைந்தான். காற்றில் ஆடிய அவனது மஞ்சள் ஆடையின் நுனி வானத்தில் இருக்கும் மின்னலுடன் கூடிய மேகம் போல தோன்றியது. சுதர்சனம் என்று அழைக்கப்படும் சக்கரமான அந்த தாமரை சௌரியுடைய அழகிய கரத்தை தனது தண்டாகக் கொண்டு காலை சூரியனைப் போல, அதாவது பால சூரியனைப் போல பிரகாசமானதும் நாராயணனின் நாபி கமலத்தில் உதித்ததுமான ஆதிகாலத்து தாமரை போல அழகுடன் திகழ்ந்தது. Krishna இன் கோபமே காலை சூரியனாகி அந்த தாமரையை மலரச் செய்தது. அந்த தாமரையின் அழகிய இலைகள் கத்தியின் முனை போல கூர்மையாக இருந்தன. Krishna இன் உடலே அழகிய தடாகமாக இருந்தது. அவனது வலது கரமே அந்த தாமரை உதித்து ஒளிர்ந்து கொண்டிருக்கும் தண்டானது. கோபத்தால் தூண்டப்பட்டவனும் உரக்க முழங்கியவனும் சக்கரத்தை ஏந்தியவனுமான இந்திரனின் தம்பி Krishna ஐ கண்ட உயிரினங்கள் அனைத்தும் குருக்களின் அழிவு நெருங்கிவிட்டதென எண்ணி உரக்க ஓலமிட்டன. தனது சக்கரத்தை ஏந்திய வசுதேவன் Krishna உலகத்தை எரிப்பதற்காக யுகமுடிவின் போது தோன்றும் சம்வர்த்த நெருப்பை ஊழித்தீயை போல தோன்றினான். உயிரினங்கள் அனைத்தையும் உட்கொள்ள உதித்த ஒரு கடும் விண்மீன் போல அண்டத்தின் ஆசான் Krishna சுடர்விட்டு எரிந்தான். இரண்டு கால் படைத்த உயிரினங்களில் முதன்மையானவனான அந்த தெய்வீக மனிதன் Krishna கைகளில் சக்கரத்துடன் முன்னேறி வருவதை கண்ட சந்தனுவின் மகன் Bhishma தனது தேரில் நின்றபடியே கையில் வில் மற்றும் கணையுடன் அச்சமற்ற வகையில், வா ஓ தேவர்களின் தலைவா தேவநாதா Krishna வா, ஓ அண்டத்தை வசிப்பிடமாகக் கொண்டவனே ஜெகன்னிவாசா Krishna, ஓ கதாயுதம் வாள் மற்றும் சாரங்கம் தரித்தவனே, நான் உன்னை வணங்குகிறேன்.
ஓ அண்டத்தின் தலைவா, லோகநாதா Krishna, இந்த போரில் ஓ உயிரினங்கள் அனைத்தின் புகலிடமானவனே, சர்வசரண்யனே Krishna, இந்த அற்புத தேரில் இருந்து என்னை பலவந்தமாக தூக்கி எறிவாயாக. உன்னால் இங்கு கொல்லப்பட்டால் இவ்வுலகிலும் அடுத்த உலகிலும் இம்மையிலும் மறுமையிலும் நான் அடையும் நற்பேறு பெரியதாக இருக்கும். ஓ விஷ்ணிகள் மற்றும் அந்தகர்களின் தலைவா Krishna, நீ எனக்கு கொடுக்கும் மதிப்பு கௌரவம் பெரியதாகும். எனது கண்ணியம் மூ உலகத்தாலும் கொண்டாடப்படும் என்றார் Bhishma. சந்தனு மகன் Bhishma இன் இவ்வார்த்தைகளை கேட்ட Krishna மூர்க்கமாக அவரிடம் விரைந்து, பூமியில் நடைபெறும் இந்த பெரும் படுகொலைக்கான வேர் நீரே. துரியோதனன் கொல்லப்படுவதை இன்று நீர் காண்பீர். நீதியின் பாதையில் நடக்கும் அறிவுள்ள அமைச்சன் ஒருவன் தீமையான சூதாட்டத்திற்கு அடிமையாக இருக்கும் மன்னனை தடுக்க வேண்டும். விதியால் தவறாக வழிநடத்தப்பட்ட புத்தி கொண்டவன் கைவிடப்படுவதை போல தன் குலத்தில் இழிந்தவனான கடமை மீறுபவன் எவனோ அவன் கைவிடப்பட வேண்டும் என்றான் Krishna. அரசனை போன்ற Bhishma இவ்வார்த்தைகளை கேட்டு யதுக்களின் தலைவன் Krishna இடம் சொன்னார், விதியே வலிமை நிறைந்தது. யதுக்கள் தங்கள் நன்மைக்காக கம்சனை கைவிட்டார்கள். இதை நான் மன்னன் திருதராஷ்டிரனிடம் சொன்னேன். ஆனால் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. கேட்பதில் பயனேதும் இல்லாமல் செவி கொடுப்பவன் விதியின் ஆதிக்கத்தின் மூலம் மாறுபட்ட புரிதலை அடைந்து தனது தனிப்பட்ட துயரத்தை தானே ஈட்டிக் கொள்கிறான் என்று மறுமொழி கூறினார் Bhishma. அதே வேளையில் தனது தேரில் இருந்து குதித்தவனும் நீண்ட பருத்த கரங்களை கொண்டவனுமான பார்த்தன் Arjuna நீண்ட பருத்த கரங்களை கொண்ட யதுகுலத் தலைவன் Krishna இடம் கால்நடையாகவே விரைந்தோடி தன் இரு கரங்களாலும் Krishna ஐ பிடித்து கொண்டு தன் ஆத்மாவில் அர்ப்பணிப்பு கொண்ட தேவர்கள் அனைவரிலும் முதன்மையான Krishna அப்போது கோபத்தால் தூண்டப்பட்டிருந்தான். இப்படி பிடிக்கப்பட்டிருந்தாலும் அந்த விஷ்ணு Krishna தனிமரத்தை சுமந்து செல்லும் புயலை போல ஜிஷ்ணு அதாவது Arjuna ஐ தன் பின்னே இழுத்துச் சென்றான். எனினும் Bhishma ஐ நோக்கி வேகமாக நடந்த அவனது கால்களை பெரும் பலத்துடன் பற்றிய அந்த உயர் ஆன்ம பார்த்தன் Arjuna பெரும் சிரமத்திற்கு பிறகு பத்தாவது அடியில் Krishna ஐ தடுப்பதில் வென்றான். Krishna நின்றதும் அழகிய பொன்மாலையை பூண்ட Arjuna அந்த Krishna ஐ மகிழ்ச்சியாக வணங்கி, இந்த உனது கோபத்தை தணிப்பாயாக. ஓ கேசவா, Krishna, பாண்டவர்களின் புகலிடம் நீயே. உறுதியேற்றபடியே நான் செயல்களிலிருந்து விலக மாட்டேன் என்று எனது மகன்கள் மீதும் எனது சகோதரர்கள் மீதும் ஆணையிடுகிறேன். ஓ இந்திரனின் தம்பியே, உபேந்திரனே, Krishna, உனது கட்டளையின் பேரில் நிச்சயம் நான் குருக்களை நிர்மூலமாக்குவேன் என்றான். Arjuna இன் உறுதி மொழியையும் ஆணையையும் கேட்ட ஜனார்த்தனன் Krishna மனநிறைவை அடைந்தான். குருக்களில் சிறந்தவனான Arjuna உக்கு ஏற்புடையதையே எப்போதும் செய்வதில் ஈடுபடுவனான Krishna கைகளில் சக்கரத்துடன் மீண்டும் தனது தேரில் ஏறினான். அந்த எதிரிகளை கொல்பவன் தான் கைவிட்ட அந்த கடிவாளங்களை மீண்டும் பற்றினான். பாஞ்சஜன்யம் என்று அழைக்கப்படும் தனது சங்கை எடுத்த சௌரி Krishna திக்குகள் அனைத்தும் ஆகாயமும் நிறையும்படி முழக்கினான். ஆரம், தோள்வளை, குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டவனும் வளைந்த இமைமயிர்கள் புழுதியடைந்தவனும் முற்றிலும் வெண்மையான பற்களை உடையவனுமான Krishna மீண்டும் தனது சங்கை எடுத்ததை கண்ட குரு வீரர்கள் உரக்க கதறினர். மிருதங்கங்கள், பேரிகைகள், பணவங்கள் ஆகியவற்றின் ஒலிகளும் தேர்ச்சக்கரங்களின் சடசடப்பொலிகளும் சிறிய வகை தந்துபிகளின் ஒலிகளும் குரு வீரர்களின் படையணிகளுக்கு மத்தியிலிருந்து எழுந்த சிம்ம முழக்கங்களோடு கலந்து கடுமையான ஆரவாரத்தை உண்டாக்கின. இடியின் உருமலை ஒத்த பார்த்தன் Arjuna உடைய காண்டீவத்தின் நானொலி ஆகாயத்தையும் அனைத்து திசைகளையும் நிறைத்தது. பாண்டு மகன் Arjuna இன் வில்லில் இருந்து அடிக்கப்பட்டவையும் பிரகாசமானவையும் சுடர் விடுபவையுமான கணைகள் அனைத்து புறங்களுக்கும் சென்றன என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி ஒன்பது இ Bhishma ஐ கொல்வேன் என்ற Krishna இப்பதிவு நிறைவுற்றது.